அம்மையே சங்கொடு சக்கரம் தரித்தனை, அசுரன் அங்கம் அனைத்தும் மறுத்தனை, அவனாருயிர் நொடியிலே பறித்தனை, உண்மையே கண்மலர் கனிவுடன் விரித்தனை, என்றும் அன்பர்கள் இன்புறச் சிரித்தனை, எங்கள் துன்பங்கள் சிறு கொம்பென முறித்தனை. விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி. நீலப்பட்டுடுத்தி நேசத்தை அளக்கிறாய், செந்நிறப்பட்டுடுத்தி சேமங்கள் வளர்க்கிறாய், என் நிறப்பட்டெடுத்து உடுத்த தந்தாலும் உன்னகமெல்லாம் மகிழ்ந்தே அருள்மழை பொழிகிறாய். விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருப்பாதங்கள் தாமரைகள் தெய்வீகமே கள்ளோ, உன்னிருப்பாதங்கள் தாமரைகள் தெய்வீகமே கள்ளோ, காதில் குண்டலங்கள் அசைந்தாடுகின்ற புள்ளோ, உன் காதில் குண்டலங்கள் அசைந்தாடுகின்ற புள்ளோ, சோதனைகள் வேதனைகள் எல்லாம் இனி சாதனைகளாகும் என்பதுன் சொல்லோ, சோதனைகள் வேதனைகள் எல்லாம் இனி சாதனைகளாகும் என்பதுன் சொல்லோ. விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி.